இன்றைக்கி வீடியோவில் நம்ம இந்த மாட்டை பற்றி பேசுவோம். இந்த மாடு நம்ம வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு பக்கமாக இருக்கும். இந்த மாட்டோட ப்ரீடுன்னு பார்க்கும்போது உம்பலச்சேரி வகையை சேர்ந்த ஒரு மாடு. இதோட வயதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 6 பல்லு தரத்தில் வந்து மாடு இருக்குது. நம்ம வீட்டுக்கு இந்த மாடு வரும்பொழுது சில பல பிரச்சனையில் இந்த மாடு வந்து வந்துருந்துச்சு. உடல் கோளாறுகளோட இந்த மாடு வந்து வந்துருந்துச்சு. இப்போ சுத்தமாக எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி மாடு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது நம்ம வீட்டில். இந்த வகை மாடுகளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ரொம்பவே சாதுவாக இருக்குது. வீட்டில் வளர்த்தவங்களுக்கு ரொம்பவே விசுவாசியாக வந்து இருக்குது. அதே மாதிரி கூட்டத்தை பார்த்துருச்சு, இல்லை ஏதாவது தனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட போகுது அப்படின்னு அது உணர்ந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஆக்ரோஷ குணத்தோடு இந்த வகை மாடுகள் வந்து மாறிடுது. இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், எங்ககிட்ட வந்து அது இயல்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்குது. அதோட மூக்கு கயிறு கூட அதுக்கு நான் வந்து நம்ம போடலை, கழுத்து கயிற்றுல தான் நிற்கிது மாடு. அது ஜாலியாக வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்குது. அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறது, தவுறது, குதித்து வந்து மாடு இயல்பாக வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்குது. இந்த மாட்டை நம்ம ஒரு வாடி அவிழ்த்தரலாம், வாடியோ வெளிவரட்டோ அவிழ்ப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி மாட்டை வந்து நான் தீவனங்கள் கொடுத்து ரெடி பண்ண ஆரம்பித்தேன். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இந்த மாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடுகள் கொடுத்து கை தீவனங்களுக்கு பழக்கி நல்ல தீவனங்களை எடுக்க வச்சு மாட்டை ஒரு ஜல்லிக்கட்டுக்கு அவிழ்க்கிறதுக்கு தயாரான முறையில், தயார்படுத்தக்கூடிய முறையில் நல்லபடியாக தீவனங்கள் வச்சு மாட்டை வந்து நான் தயார்படுத்தியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு கிடை மாட்டை வந்து நம்ம கை சேர்த்து அதை வந்து வாடியில் கொண்டு போய் அவிழ்த்து அதை பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சவால்னே சொல்லலாம். அது வந்து யாருக்கு அந்த மாதிரி சவாலாக இருக்கும் அப்படின்னா, ஆள் தோதுகள் அதிகமாக இல்லாமல், அதாவது 20-30 பேர்னு சேர்ந்து இல்லாமல் ஒரு 2-3 பேர் தான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கும் பொழுது நம்மளால் இந்த மாட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவிழ்த்து கொண்டு வரதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். அதை நாங்கள் ரொம்பவே சுமூகமான முறையில் ரொம்ப இயல்பாக வந்து மாட்டை ரெடி பண்ணி கவுரை மாற்றி கொண்டு போய் வாடியில் அவிழ்த்து கொண்டு வந்துட்டோம். மாடு நம்ம அவிழ்த்ததுமே 3 கவர் தான் போட்டிருந்தோம். மூக்கு கயிறில் 2 கயிறு போட்டிருந்தோம். பொடனி, அதாவது 2 கொம்புகளுக்கும் நடுவில் ஒரு கயிறு வந்து போட்டு பிடிச்சிருந்தோம். ரொம்ப ஈஸியாக வந்து மாட்டை நாங்கள் வந்து அடைச்சிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், மாடு வந்து தயாரான, அதாவது ஜல்லிக்கட்டுக்கு தேவையான உடம்பு வந்து கரெக்டாக ரெடி பண்ணி நான் வச்சுருந்தேன் மாட்டை. இந்த மாடு வந்து கவுரை பார்த்துச்சு அப்படின்னா தான் ரொம்ப பயந்துச்சு. நம்மளை போட்டு பாயிறது, அங்கிட்டு இங்கிட்டு தவுறது, ஓடுறது அப்படின்றது கவுரை பார்க்கும் பொழுது தான் அது வந்து பயந்துச்சு. மற்றபடி கயிறு இல்லாமல் நம்ம அதுக்கிட்ட தடவி கொடுக்கலாம், உடம்புல கை வைக்கலாம், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அது வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருந்துச்சு. அது கயிறுக்கு வந்து ரொம்ப பயந்துருச்சு. கிடையிலேருந்து பிடிச்சது அப்படிங்கிறதுனாலயா, இல்லை மூக்கு கயிறை வந்து ஃபஸ்ட்டு ஓனர் அவங்க வந்து சரியாக வந்து பராமரிப்பு பண்ணலை, மாட்டை வந்து சரியான முறையில் வந்து கண்ட்ரோல் பண்ணி வளர்க்கலை. கொஞ்சம் அவங்களோட வேலை பளுவினால மாட்டை கவனிக்காமல் விட்டதுனால மாடு வந்து கவுருக்கு வந்து பழகாமல் கயிறை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் இந்த மாட்டில் வந்து ஒரு பிரச்சனையே. கவுரு இல்லை அப்படின்னா ரொம்ப சாதுவாக இருக்கும். கவுரை பார்த்துருச்சு, கவுரு போட்டு நம்ம பிடிக்கிறோம், மூக்கு கயிறு போடுறோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஆக்ரோஷத்தோடு இது வந்து செயல்பட்டுச்சு. ஒரு 6 பல்லு தரத்தில் இருக்கும் பொழுது ஒரு மாட்டை நம்ம வாடியில் அவிழ்த்தோம் அப்படின்னா அதோட ரிசல்ட் வந்து ஓரளவுக்கு நமக்கு ஒரு 80% அதோட ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும். நமக்கு முழுசாக அதோட கேரக்டர் தெரியணும். நமக்கு வந்து மாடை அவிழ்த்தோம் அப்படின்னா விளையாடணும். மொதல் வாடியிலே வந்து எனக்கு நல்லா மாடு பாஞ்சு வெளியேறணும். அது அப்படி மாடு நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அதாவது கிடை மாடுகளை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பாஞ்சு வெளியேறணும் அப்படின்னா கடை சேர்ந்து 2-3 வருஷத்துக்கு மேலே ஆன மாட்டை தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா இளம் வயதில் மாடாக இருக்கட்டும் மனிதராக இருக்கட்டும் கொஞ்சம் வேகமாக தான் இருப்போம். அதாவது யோசித்து செயல்பட மாட்டோம், பொறுமை இருக்காது, ரொம்ப அவசர புத்தியோடு வந்து நம்ம செயல்படுவோம். அதே மாதிரி தான் மாடுகளும் பொறுமை வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது, ரொம்ப படபடப்பாக இருக்கும். மாடுகள் வந்து ரொம்ப பயப்படக்கூடிய தன்மையோடு தான் இருக்கும். வயது முதிர்ச்சி அடைய அடைய தான் அதோட பொறுப்புகள், அது வந்து பொறுமை ஆகிறதா இருக்கட்டும், அது தன்னைத்தானே வந்து நான் ஒரு வீரன் தான் அப்படிங்கிற காட்டிக்கிறதா இருக்கட்டும், நான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து அதுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு வயது வந்து முதிர்ச்சி அடையணும். இளமையில் எந்த ஒரு மாடுமே சிறப்பான ஒரு விளையாட்டையோ சிறப்பான ஒரு பொறுமையான பாய்ச்சல் குணத்தையோ வந்து மாடுகள் வெளிப்படுத்தாது. அதுக்குண்டான வயது வரும்பொழுது தான் அதுங்க வந்து வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அது சரிதானா அப்படிங்கிறத நீங்கள் யாராவது அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக இந்த மாட்டை வந்து நம்ம முள்ளிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் இந்த மாட்டை வந்து நம்ம அவிழ்த்தோம். ரொம்பவே அருமையாக வாடியில் வந்துச்சுன்னே சொல்லலாம். நல்லா லெஃப்ட்டில் கொம்பு கொடுத்து வெளியில் வந்துச்சு. ஒரு மாடுபிடி வீரர் வந்து அட்டன் பண்ண ட்ரை பண்ணார். அவரையும் லைட்டாக அப்படி ஒரு உத உதச்சிட்டு லைட்டாக அப்படி திரும்பி தலையை சிலுப்பிட்டு அப்படியே மாடு வந்து வெளியேறிடுச்சு. நமக்கு தேவையான ரிசல்ட் என்ன அப்படின்னா, வாடியில் லைட்டாக அப்படி இப்படின்னு கொம்பு அசைச்சிட்டு வெளியில் வந்து பிடிக்கிறவங்களை, அதாவது மாடுபிடி வீரர்கள் வந்து நம்மளை மாட்டை வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள கொம்பால் குத்தி தூக்கி போட்டோ அல்லது காலால் உதச்சி தூக்கி போட்டோ இல்லை ரவுண்டு போட்டு சுற்றி தூக்கி கழட்டி போட்டோ வந்தால் நமக்கு போதுமானது. நமக்கு அந்த இடத்துல நின்றுக்கிட்டு எல்லாரையும் போட்டு பாயணும் குத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளோட எண்ணம் கிடையாது. நம்ம மாடு ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா மாடு ஜெயிச்சு வீட்டுக்கு வரணும். மாடு நல்லபடியாக யாருக்கும் எந்த காயமும் இல்லாமல் மாடுகளுக்கும் எந்த சேதாரமும் இல்லாமல் போனது எப்படி நல்லபடியாக போகிறோமோ அதே மாதிரி திரும்பி வந்தால் போதும் அப்படிங்கிறதான் நம்மளோட எண்ணமே. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த மாட்டுக்கு நான் கவுரு போட எவ்வளோ சிரமப்பட்டு தான் எல்லாமே வந்து பண்ணணும். மாட்டை எப்படி பிடிச்சோம், வாடியில் எப்படி வந்துச்சு, வாடியில் நம்ம கொண்டு போய் அவிழ்த்தது, இந்த மாதிரி அந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் வந்து நான் அடுத்த ஒரு தனி வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இதிலே நம்ம அதையும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பெரிய லென்த்தியான வீடியோவாக போயிருமே அப்படின்ட்டு நான் இந்த மாட்டுக்கு கவுரு போட்டதை மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்து வாடியில் கொண்டு போய் அவிழ்த்தது மற்ற விஷயங்களை பற்றி நம்ம அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து பேசுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.